என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கும் இளைய தலைமுறையினருக்கும் என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து கொடுத்து வந்துள்ளேன். பொதுவாக என்னுடைய கருத்துக்களிலும் எழுத்துக்களிலும் எழுச்சி, புரட்சி, யதார்த்தம், நடைமுறைக்கான சூழ சூழலை விளக்குவதாய் அமையும் கருத்துக்களவே நான் அதிகம் பகிர்ந்து உண்டு. அந்த வகையில் இன்று உலகளவில் மனித இனம் சூழ்ச்சி என்ற வட்டத்திற்குள் சிக்கி மகிழ்ச்சி என்ற பேரின்பத்தை இழந்து வருகிறது. மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் என்றால் அந்த மனங்களில் சூழ்ச்சி இடம்பெறக்கூடாது. சூழ்ச்சி என்பது மகிழ்ச்சிக்கு விரோதமானது. இதை மையப்படுத்தியே இந்த கவிதையில் நான் சொல்லியிருக்கிறேன். சூழ்ச்சிக்கான காரணத்தையும் அது சூழ்ச்சி எப்படி விடைபெறும் என்ற விடையையும் இந்த கவிதையில் சொல்லியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு நடையை கட்டும் சூழ்ச்சி. தலைப்பு நடையை கட்டும் சூழ்ச்சி. எப்படி சூழ்ச்சி நடையை கட்டும் என்பதை இந்த கவிதையின் முடிவுரையில் அறிக. சமூகத்தில் ஏடாசு பேச்சு பெருத்து போச்சுடா, வாழ்க்கையிலும் பெருந்தன்மை குறைஞ்சு போச்சுடா. சமூகத்தில் ஏடாசு பெருத்து போச்சுடா, வாழ்க்கையிலும் பெருந்தன்மை குறைஞ்சு போச்சுடா. காரணம் சூழ்ச்சியின் வீச்சுடா. இதனால் மனங்கள் நாசமாய் போச்சுடா. காரணம் சூழ்ச்சியின் வீச்சுடா, இதனால் மனங்கள் நாசமா போச்சுடா. இதை சீர்படுத்த முடியுமா? இது முத்தி போன முட்டாள்தனமா? இதை மனித இனம் சீர்படுத்த முடியுமா? இது முத்தி போன முட்டாள்தனமா?
இதில் கெட்டித்தனம் செல்லுமா அல்லது சமூகம் கெட்டே போகுமா? இதில் கெட்டித்தனம் செல்லுமா அல்லது சமூகம் கெட்டே போகுமா? வாலிபனே, வாழ்ந்தவரை போதுமாடா, வாழ்வில் அர்த்தம் வேண்டாமாடா. வாலிபனே, நீ வாழ்ந்தவரை போதுமாடா, உன் வாழ்வில் அர்த்தம் வேண்டாமாடா. கொஞ்சம் சிந்தித்து பாரடா, உன்னால் முடியாதது உலகில் ஏதடா. கொஞ்சம் சிந்தித்து பாரடா, உன்னால் முடியாதது உலகில் ஏதடா. முடியும் என்பது தாண்டா முயற்சி, சிந்தித்து பார் உன்னில் எழும் எழுச்சி. வாலிபனே, முடியும் என்பது தாண்டா முயற்சி, முயற்சித்து பார் உன்னில் எழும் எழுச்சி. மனங்களில் எழுந்துவிட்டால் புரட்சி, பிறகு நடைய கட்டும் சூழ்ச்சி. மனங்களில் எழுந்துவிட்டால் புரட்சி, பிறகு நடைய கட்டும் சூழ்ச்சி. இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.